காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஒர்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். தலை பின்னிட்டு பஸ் ஏறுறதுக்காக நடந்து போய்கிட்டு இருந்தேன். காலையில் யாருமே இல்லைங்க. ஒர்க் முடிச்சுட்டு வந்ததும் சரியான தூக்கம். ரூமுக்கு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சேன்னா, எதாவது சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். சாம்பாருக்கு தேவையான பொ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, தொட்டுக்கைக்கு முட்டை அவிச்சிட்டு, அதுக்கப்புறம் நான் சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் என்னெல்லாம் பண்ணுறேங்கிறது தான் இந்த வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். சாம்பாருக்கு என்னென்ன காய் போட்டிருக்கேன்னா, அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, இதுதாங்க சாம்பாருக்கு போட்டிருக்கேன். அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி குக்கரில் உள்ள பருப்பு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். நல்லா பருப்பு நல்லா வெந்திருந்துச்சு. கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் அந்த பருப்பு கூட சேர்த்து போட்டு, தண்ணி சாம்பாருக்கு தேவையான தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டேன். இந்த குக்கர்லேயே வச்சா அவ்வளோவா குழம்பு நல்லா இருக்காதுன்ட்டு குழம்பு நல்லா இருக்காதுன்னு அதில் வந்து குக்கரில் இருந்து கடாய்க்கு மாற்றிக்கிட்டேன். கடாய்க்கு மாற்றினது நல்லா கொதித்து வந்ததும் அது கூட மிளகாத்தூளும் மிளகாத்தூள், உப்பு, சாம்பார் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து தாளிக்க தாளிச்சிட்டோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிட்டேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வேக வச்சுருந்த சாம்பாரை எடுத்து அதில் ஊற்றி தாளித்து விட்டுட்டேன். தாளித்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஹாய், இன்றைக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.